ஜெயலலிதாவின் தொடரை குமுதம் ஏன் துண்டித்தது என்று ஒரு நாள் அந்த அம்மாளையே கேட்டேன். நீங்கள் அந்த கதையை படித்தீர்களா என்று கேட்டார். நான் இல்லை என்றேன். குமுதத்தில் வெளியாகி வந்த அந்த கதைக்கு கை கால் காது மூக்கு எல்லாம் வைத்து எம்ஜிஆரிடம் எவரோ சொல்லியிருக்கிறார்கள் என்றார் ஜெயலலிதா. வார்த்தைகளை வரிசைப்படுத்துவதில் ஜெயலலிதா கவனமாக இருந்தார். நம்மை பற்றி தான் ஆளும் பொழுதும் எம்ஜிஆர் இடத்தில் கோல் மூட்டுவதற்கு ஆள் இருக்கிறார்கள் என்றால் எம்ஜிஆரை பற்றியே எம்ஜிஆர் இடத்தில் கோல் மூட்டுவதற்கும் அதிமுகவில் ஆட்கள் இருப்பார்கள் போலிருக்கிறது என்று மூர்ச்சையானேன். குமுதம் உங்கள் கதையை நிறுத்திவிட்டதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை. இவ்வாறு எழுத்தாளர்கள் பலருக்கும் நேர்ந்திருக்கிறது என்று ஜெயலலிதாவிடம் சொன்னேன். டால்ஸ்டாய் என்கிற மாபெரும் ரஷ்ய எழுத்தாளர் ரஷ்யன் கிரானிக்கல்ஸ் என்கிற பத்திரிகையில தான் தமது உலக புகழ்பெற்ற சண்டையும் சமாதானமும் என்ற தொடரை எழுதி வந்தார். டால்ஸ்டாயின் தொடர் தொடர்ந்து வருவதால் எங்கள் பத்திரிகையின் விற்பனை பாதிக்கப்படுகிறது என்று அறிவித்துவிட்டு பத்திரிகைக்காரர்களை டால்ஸ்டாயின் தொடரை நிறுத்திவிட்டார்கள். ஆனால் இன்று டால்ஸ்டாயின் சண்டையும் சமாதானமும் மொழிபெயர்க்கப்படாத மொழிகளே இல்லை என்று சொன்னேன். ஜெயலலிதா நான் சொன்னதை குறித்து கொண்டார். இதற்கிடையில் ஜெயலலிதாவின் கதையை நிறுத்தச் சொல்லி எம்ஜிஆர் தான் குமுதத்திற்கு சொல்லிவிட்டார் என்கிற செய்திகளுக்கு சிறகுகள் முளைத்தன. வேறொரு பக்கம் குமுதம் பதிப்பாளர் பார்த்தசாரதிக்கும் ஜெயலலிதாவிற்கும் மோதல் என்றும் சொன்னார்கள். வேறொரு தரப்பர் குறிப்பிட்ட கால அளவிற்குள் ஜெயலலிதா எழுதி முடிக்கவில்லை, சிந்துபாத் கதை மாதிரி நீட்டிக்கொண்டே போவதை குமுதம் விரும்பவில்லை என்றார்கள். ஜெயலலிதா பொதுவாக சட்ட திட்டங்களுக்கு உட்பட மாட்டார். 5 மணிக்கு வர வேண்டும் என்றால் 4:45க்கே வந்தாவது சட்டத்தை மீறிவிட வேண்டும் என்று நினைப்பார். ஆகவே குமுதம் குறிப்பிட்ட கால அளவிற்குள் ஜெயலலிதா முடிக்காமல் போயிருக்கக்கூடும். ஆனால் இந்த கதை எதை பற்றியது, யாரை பற்றியது என்று நீங்கள் அறிந்து கொண்டால் எம்ஜிஆர் ஒருவேளை இதை வெளிவர வேண்டாம் என்று தடுத்திருக்க கூடுமோ என்று சந்தேகிக்க கூடும். சரி, குமுதத்தில் வர வேண்டாம் என்று இந்த கதையை எம்ஜிஆர் தடுத்திருந்தால் தாய் வார இதழில் அதே கதை வெளிவருவதில் ஏன் ஆர்வம் காட்டினார்? இதற்கு நான் பிறகு வருகிறேன். தாயில் ஜெயலலிதாவின் தொடரை வெளியிட வேண்டும் என்று முடிவெடுத்தேன். அதற்காக ஏற்கனவே தாய் இரண்டாவது ஆண்டு மலர் தொடங்கி ஜெயலலிதா எழுதி வந்த எனக்கு பிடித்த என்கிற தொடரை நிறுத்தினேன். எனக்கு பிடித்த இடம், மொழி, ஞானி, பறவை என்று எழுதும்படி நான் தான் ஜெயலலிதாவிற்கு சொன்னேன். 1974ஆம் வாக்கில் குமுதத்தில் எனக்கு பிடித்த என்கிற தலைப்பில் வாரம் வாரம் எழுதினேன். தொடர்ந்து எழுத இயலவில்லை. இந்த தலைப்பையே ஜெயலலிதாவிற்கு தந்து எழுத வைத்தேன். எனக்கு பிடித்த பாடல் என்று பட்டுக்கோட்டையின் சின்ன பயலே சின்ன பயலே செய்திகளடா என்கிற பாடலை பற்றி ஜெயலலிதா கட்டுரை எழுதினார். தான் சொல்லுவதை அந்த சிறுவன் கண்மூடித்தனமாக பின்பற்ற வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. தான் சொல்லப்போகும் வார்த்தையை நன்றாக எண்ணி பார்க்கத்தான் சொல்லுகிறார். எண்ணி பார்த்து சிந்தித்த பிறகு அது சரி என்று அந்த சிறுவனுக்கு பட்டால் அதன் பின் அவன் அதை ஏற்றுக்கொள்ளலாம் என்று பட்டுக்கோட்டையார் பாடலுக்கு ஜெயலலிதா கோனார் நோட்டீஸ் போட்டிருந்தார்.
எண்ணி பார்த்து செயல்பட வேண்டும் என்று அப்போதைக்கு எழுதுவது ஜெயலலிதாவிற்கு எளிதாக இருந்தது. ஆள் மட்டும் வளர்ந்தால் போதாது, கருணை, இரக்கம், பரிவு எல்லாம் ஒரு சேர வளர வேண்டும் என்று அந்த கட்டுரையில் ஜெயலலிதா எழுதினார். இன்று அதே ஜெயலலிதாவிடத்தில் கருணை, இரக்கம், பரிவு போன்ற குணங்களை தேடி கமிஷன் போட்டாலும் கூட கண்டுபிடிக்க இயலாது. சொல்லுவதற்கு எல்லாமே சுகமாக இருக்கிறது, கடைபிடிக்கிற போதுதான் கசக்கிறது. எனக்கு பிடித்த மொழி என்கிற தலைப்பில் தான் மைசூரில் பிறந்திருந்தாலும் தானும் தனது மூதாதையர்களும் தமிழ்நாட்டிலிருந்து குடிபோன தமிழர்களே என்கிற வாதத்தை வளர்ப்பதற்கு ஜெயலலிதா படாத பாடுபட்டிருந்தார். இதில் நான் எதுவும் குறைத்துவிடக்கூடாது என்று குறிப்பிட்டார். எனக்கு பிடித்த இடம் என்கிற கட்டுரையில் ஜெய்ப்பூர் தான் எனக்கு பிடித்த இடம் என்று ஜெயலலிதா எழுதினார். எனக்கு பிடித்த மொழி என்பதில் தமிழ் என்று எழுதிவிட்டு பிடித்த புத்தகம் என்பதில் சார்லஸ் டிக்கென்ஸின் டேவிட் காப்பர் ஃபீல்டு என்றும் பிடித்த இடம் என்பதில் ஜெய்ப்பூர் என்றும் எழுதிவிட்டார். தமிழ் மொழிதான் பிடித்த மொழி என்றால் அந்த மொழியில் இவருக்கு பிடித்த புத்தகமே இல்லையா, அந்த தமிழ்நாட்டில் பிடித்த இடமே இல்லையா என்று பலரும் கேட்க தலைப்பட்டார்கள். தனது கட்டுரை தொடர் பற்றி வாசகர்கள் எழுதுகிற கடிதங்களை சேகரித்து ஒவ்வொரு வாரமும் ஜெயலலிதாவிற்கு அனுப்பிவிடுவேன். நிரம்ப கடிதங்கள் வருவதில்லை என்றெல்லாம் அப்போது குறைப்பட்டுக் கொள்வார். ஒவ்வொரு வாரமும் தவறாமல் பிரிக்கப்பட்ட உரைகள் பகுதியில் ஜெயலலிதாவின் கட்டுரை தொடரை பாராட்டி வந்த கடிதங்கள் மட்டுமே வெளியிட்டு வந்தோம். ஒரு முறை எனக்கு பிடித்த திருமண முறை என்கிற தலைப்பில் எழுதும்படியாக கேட்டேன். ஜெயலலிதா இந்த தலைப்பை மாற்றி எனக்கு பிடித்த திருமண வாழ்த்து முறை என்று எழுதினார். எனக்கு பிடித்த திருமண முறை என்று ஜெயலலிதாவை எழுத கேட்டது எவ்வளவு அறிவுகட்டத்தனம் என்று பிறகுதான் உணர்ந்தேன். நல்லவேளை ஜெயலலிதா என்னை தவறுதலாக நினைக்கவில்லை. இந்த கட்டுரையில் அவசியம் பிரசுரிக்க வேண்டும் என்று தந்தை பெயரோடு ஜெயலலிதா எடுத்துக்கொண்ட ஒரு படத்தை அவரே என்னிடம் தந்தார். இந்த படம் 1973இல் ஜெயலலிதா கதாநாயகியாக நடித்த சூரியகாந்தி திரைப்படத்தின் 100வது நாள் விழா ராஜேஸ்வரி கல்யாண மண்டபத்தில் நடந்தபோது எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தில் தந்தை பெரியார், ஜெயலலிதா, மறைந்த நடிகர் முத்துராமன், முக்தா சீனிவாசன் எல்லோரும் நிற்கிறார்கள். பெரியாரோடு தான் இருக்கும் படத்தை அவசியம் பிரசுரிக்க வேண்டும் என்று ஜெயலலிதா என்னிடம் பலமுறை கேட்டார். அப்படியே பிரசுரித்தேன். இது மாதிரியே வேறொரு தடவை அறிஞர் அண்ணாவோடு தான் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். முன்னொரு காலத்தில் நாட்டியமாடி அறிஞர் அண்ணாவிடம் கழக வளர்ச்சி நிதிக்கு ரூபாய் 10,000 தந்ததாக செய்தி வெளியிடுமாறு ஜெயலலிதா என்னை வற்புறுத்தி கேட்டார். இந்த நிகழ்ச்சி உண்மையாகத்தான் இருக்கும் என்று நம்பி இந்த படத்தையும் செய்தியையும் வெளியிட்டேன். 10 ஆண்டுகளுக்கு முன்னர் நடைபெற்ற பல்வேறு சம்பவங்களை ஒட்டி வைத்து பார்க்கிற போது ஜெயலலிதாவின் திட்டம் தெளிவாகி போகிறது. திட்டம் போட்டால் தமிழ்நாட்டையே திருடி விடலாம் என்பது இப்போது புரிகிறது. எனக்கு பிடித்த இடம் என்பதில் ஜெய்ப்பூர் என்று எழுதியது, எனக்கு பிடித்த மொழி என்பதில் தமிழே என்றது, நாங்கள் மைசூருக்கு குடிபோன அந்த நாள் தமிழர்களே என்றது, பெரியார் அண்ணாவுடன் தானும் இடம்பெற்ற படங்களை வெளியிட வைத்தது, இப்படி நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சிகளை ஒட்ட வைத்து பார்க்கிற போது தமிழ்நாட்டை கைப்பற்றுகிற ஜெயலலிதாவின் திட்டத்திற்கு குறைந்தது 15 வயது இருக்கும் என்று எனக்கு படுகிறது. எனக்கு பிடித்த இடம் என்ற தலைப்பில் ஜெயலலிதா ஜெய்ப்பூர் என்று எழுதினார். இதற்கு காரணம் ஜெய்ப்பூர் அவருக்கு பிடித்தது என்பதில்லை. இந்த ஊரை பற்றி எழுதுகிற போதுதான் தேவைக்கு மாத்திரம் இப்போது தான் பயன்படுத்திக் கொள்கிற எம்ஜிஆரை பற்றி எழுத இயலும்.